Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உத்தரப்பிரதேச போலீஸ் அதிகாரிகளுக்கு சாமியார் ட்ரெஸ்ஸை யூனிஃபார்மா கொடுத்திருக்கிறாங்க. ஏங்க ஒரு போலீஸுக்குமா இப்படி சாமியார் ட்ரெஸ்ஸை மாட்டி விடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இது வந்து பாஜக இன்னொரு ஒரு முறை இங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இதுதான் நாட்டோட நிலைமை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொன்னாரு, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி எழுதணும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி கர்நாடக பாஜக எம்பியா இருக்கக்கூடிய அனந்த் ஹெக்டே அவரு சொன்னாரு, பாஜக அடுத்த முறை நல்ல பெரும்பான்மையா ஜெயிச்சா முன்னூத்தி எழுபதோ நானூறோ ஒரு பெரும்பான்மை அளவு நாங்க ஜெயிச்சோம்னா அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க மாற்றி எழுதுவோம், இந்து மதத்துக்கு சாதகமா எழுதுவோம் அப்படின்னு சொல்லி இப்பதான் அவர் பேசி ஒரு மாசம் ஆகுது. அப்படி அவங்க இன்னொரு ஒரு முறை இங்க பாஜக ஜெயிச்சாங்கன்னா என்ன நடக்கும்ன்றதான் இப்போ உத்தரப்பிரதேசத்துல காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு கோவில் பாதுகாப்பு போலீஸ் தான், கோயிலுக்காக பாதுகாப்பு வந்தாங்க, அந்த இடத்துலதான் அவங்களுக்கு நாங்க காவி ட்ரெஸ் சாமியார் ட்ரெஸ் போட்டு விட்டோம், அவ ஏன்னா பக்தர்களுக்குள்ள ஒரு தள்ளு முள்ளு மோதல் ஏற்படாம இருக்கிறதுக்காக நான் அப்படி செய்யறேன்னு சொல்லி இதுக்கு ஒரு சாக்கு போக்கு காரணம் சொல்றாங்க. இப்ப இதே சாக்கை எல்லா மதத்துக்கும் சொல்லுவீங்களா? இப்போ ஒரு சர்ச்சில் ஒரு திருவிழா நடக்குது, சர்ச்சில் போலீஸ் பாதுகாக்க போகக்கூடிய சர்ச்சுகளுக்கு பாதிரியார் மாதிரி அவங்களுக்கு முழு அந்த அங்கி ஆடை மாட்டி விட்டுருவீங்களா? இல்ல ஒரு மசூதியில பாதுகாப்புக்கு போறாங்க, ரம்ஜான் நல்ல பள்ளிவாசல்ல கூட்டமா இருக்கும், அப்ப மசூதிக்கு பாதுகாப்பு போகக்கூடிய போலீஸுக்கு ஒரு ஆலிம்சா மாதிரி அந்த மாதிரி ஜுப்பா மாதிரி மாட்டி விட்டுருவீங்களா? இல்ல கூத்தாண்டவர் கோயில்ல வருஷா வருஷம் திருவிழா நடக்கும், திருநங்கைகளோட திருவிழா, அப்ப அந்த இடத்துல கூட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லி அங்க போகக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு திருநங்கைகள் மாதிரி கெட்டப் மாத்தி விட்டுருவீங்களா? எவ்வளவு ஒரு மோசமான ஒரு காரியம். அப்போ பாஜக இன்னும் ஒரு முறை இங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நம்ம நாட்டோட அரசியல் அமைப்பை இங்க சிதைக்கப்பட்டுரும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த உத்தரப்பிரதேசம் இந்த சாமியார் ட்ரெஸ் மூலியமா அவங்க ஒரு சாம்பிளா நமக்கு இதெல்லாமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சர்வாதிகார கூட்டம் திரும்பவும் ஜெயிக்க கூடாது, அம்பேத்கர் உருவாக்கின அந்த அரசியலமைப்பு சட்டம், அந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும், நம்மளுடைய முன்னோர்கள் தியாகம் செஞ்சு வாங்கி கொடுத்த இந்த இந்தியாவுடைய சுதந்திரம் அதுக்கு பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று தமிழ்நாட்டுல rahulgandhiயோடைய அந்த மாநாடு அவ்வளோ ஒரு சிறப்பா சும்மா தாறுமாறா இருந்துச்சுன்னு சொல்லலாம். rahulgandhiயோட பேச்சு, rahulgandhi ஒரு ஸ்வீட் கடைக்கு போய் அங்க மக்களோட அவர் நடந்து கொண்ட விதம் சொல்லி அவ்வளவு ஒரு அற்புதமான மாநாடு. அது காரணம் இந்த இந்தியாவுடைய அடிப்படை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது மட்டும்தான். நம்ம மோடிஜியும் பலமுறை இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, மோடி வந்தாரு, இப்போ amitshah வந்தாரு, ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டான்னு சொல்லி பாஜகவுடைய எல்லா தலைவர்களுமே இங்க இறங்கிட்டாங்க. ஆனா இவங்களால எதுவுமே அங்க அவங்க எதிர்பார்க்கக்கூடிய கூட்டத்தை கூட அவங்களால கூட்ட முடியல. ஆனா rahulgandhi மனுஷன் ஒரே ஒரு தடவை தான் வந்தாரு, எல்லா விஷயத்தையுமே அப்படி தலைகீழ மாத்தி விட்டாப்ல. அப்படி ஒரு கூட்டம், மக்கள் மத்தியில் அப்படி ஒரு வரவேற்பு. rahulgandhi அங்க வரும்போது அவ்வளவு ஒரு வரவேற்பு அவர் கிடைக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அன்பு அப்படிங்கிறது அடிமனசுல இருந்து வரணும். சும்மா ஜோக் காட்டி ரோட் ஷோ போறீங்களே அதுல கிடையாது அன்பு. ஒருத்தனுடைய அன்புன்றது அது அடிமனசுல இருந்து வரணும். அது rahulgandhi கிட்ட இருக்குது. இப்ப rahulgandhi நேற்று Tamil வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி இது மாதிரியான இடங்களை தேர்தல் பிரச்சாரம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து coimbatore வந்து இறங்கினாப்ல. coimbatore தான் அங்க டார்கெட்டு. ஏன்னா பாஜக வந்து ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு நம்பிக்கை, நம்ம எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்றத ஒரு கொஞ்சமாச்சும் நம்பிக்கை வந்து coimbatore தான் மலை மாதிரி நம்பி இருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணாமலை அங்க கொண்டு போய் நிறுத்த வச்சாங்க. ஆனா அங்கேயுமே நீ ஒண்ணும் பண்ண முடியாததுக்காக அந்த மாநாட்டையே coimbatore தேர்ந்தெடுத்து எடுத்திருந்தாங்க. coimbatore ல அந்த மாநாடு ஏற்பாடு பண்ணி rahulgandhi அங்க ஒரு ஹெலிகாப்டர் விட்டு இறங்கி கார்ல வரும்போது மக்கள் மத்தியில் அவ்வளவு பெரிய வரவேற்பு. அந்த வரவேற்பை பார்த்தோன்னா rahulgandhi மனசு பொறுக்க முடியாம காரை விட்டு இறங்கிட்டாப்புல. போய் அந்த மக்கள் எல்லாருக்குமே பை கை கொடுத்துட்டு வந்தாரு. கை கொடுத்துட்டு வந்து அப்படியே வரும்போது இந்த கோவை மாநாட்டுல rahulgandhi tamilnadu முதலமைச்சர் mk stalin வரும்போது மக்கள் மத்தியில் அவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த மாநாட்டுல வந்து Tamil முதலமைச்சர் mk stalin சில விஷயங்களை அங்க குறிப்பிட்டு காட்டினாரு. coimbatore மக்கள் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள், இங்க மட்டும் பாஜக மாதிரியான கலவர கட்சிகளை உள்ள அனுமதிச்சோம் அப்படின்னா அது இந்த மாநிலத்துடைய அமைதியை சதைச்சிரும், இங்க இருக்கக்கூடிய தொழில் வளத்தை அது பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி காமிச்சாரு. உண்மையில நூறு சதவீதம் உண்மையான வார்த்தை. ஏன்னா அவங்க வந்து இந்த இந்த coimbatore ல நம்ம எப்படியாவது புடிச்சிடலாம்னு சொல்லி அதுக்கான முயற்சி பண்ணும் போதே அங்க எத்தனை பெரிய கலவரங்கள் நடக்குது. அங்க பதினோரு மணிக்கு மேல ஓட்டு கேட்டு போறது, பதினோரு மணிக்கு ஏன் ஓட்டு கேட்க வரீங்கன்னு சொன்னா கேள்வி கேட்கறவங்களை தாக்குறது, ஒரு குண்டு அடியாட்களை வர வச்சு அதை தாக்குதல் நடத்துறது. நேத்து ஒரு அம்மா ஜிஎஸ்டி பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய நாப்கினுக்கு கூட ஜிஎஸ்டி போடுறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சாமானிய குடிமகளா அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அந்த அம்மாவை அசிங்க அசிங்கமான கேள்வி கேட்டு அவங்கள இந்த இவங்க எல்லாம் அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு அவங்கள தாக்குற வரைக்கும் போறாங்க. அப்ப இந்த அளவுக்கு அமைதியா இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை சிதைக்கிறதுக்கான இந்த வேலைகளை இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தொழில்வாதமும் சதஞ்சிரும் அப்படின்னு சொல்லி mk stalin குறிப்பிட்டாரு. அதுவுமே அதுக்கு அதுக்கான காரணத்தையுமே சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு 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 கம்பெனி அவங்க தமிழ்நாட்டுல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு, இந்த coimbatore ல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு முதலீடு பண்றதுக்கான எல்லா இதுவுமே பேசி முடிச்சாச்சு. அதுக்கான Tamil அரசு எல்லா பேச்சுவார்த்தையும் முடிச்சாச்சு. ஆனா அந்த நிறுவனத்தை மிரட்டப்பட்டு அந்த நிறுவனம் இன்னைக்கு குஜராத்துக்கு கைமாறி போயிருச்சு. அந்த நிறுவனம் மட்டும் தமிழ்நாட்டுக்கே வந்திருந்தா, அந்த coimbatore ல வந்திருந்தா பல்லாயிரக்கணக்கான பேருக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனா அந்த நிறுவனம் மிரட்டப்பட்டு இன்னைக்கு அது குஜராத்துக்கு போற மாதிரி மாத்தி விட்டுட்டாங்க. அது மிரட்டினது காரணம் பாஜக தான். பாஜக தான் அப்படி மிரட்டி அங்க குஜராத்துக்கு தூக்கி மாத்தி விட்டுட்டாங்க. அப்போ இவங்க பேசுறதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நாங்க Tamil எனக்கு ரொம்ப பிடிக்கும், Tamil இட்லி ரொம்ப பிடிக்கும், Tamil மொழி பிடிக்கும் சொல்லி இப்படி பேசுறது மட்டும்தானே தவிர இவங்களோட செயல் எல்லாமே இந்த தமிழ்நாட்டுக்கு எதிரானதுதான் அப்படிங்கிறத mk stalin அந்த இடத்துல ரொம்பவே குறிப்பிட்டாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இந்த மோடி இந்த மோடி வேண்டாம், மீண்டும் எங்களுக்கு மோடி வேண்டாம்னு சொல்லி அதை சொல்லிட்டு, வேண்டாம் மோடி, இந்த குரல் தெற்கிலிருந்து கேட்கட்டும், தெற்கிலிருந்து இந்த கேட்கும் இந்த குரல் இந்தியா முழுக்கும் ஒலிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமா பேசியிருந்தாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்பவே சொல்லியிருந்தாரு, சகோதரர் rahulgandhi அவர்களே நீங்கள் வருக, rahulgandhiயை வருக, புதிய ஒரு விடியலை தருக அப்படின்னு சொல்லி mk stalin அந்த இடத்துல குறிப்பிட்டாரு.
இதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா இந்திய கூட்டணியில யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது இன்னும் முடிவு பண்ணப்படலையா? அப்ப இங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சகோதரர் rahulgandhiயை வருக, புதிய இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு ஒரு புதிய விடுதலை தருக அப்படின்னு ஒண்ணு. அப்போ rahulgandhi தான் இந்தியாவுக்கு விடுதலை ஒரு விடியலை தரணும், அவரு தான் அடுத்த பிரதமர் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அந்த இடத்துல குறிப்பிட்டு காமிச்சிட்டாரு. நம்ம பார்த்தோம்னா இதே வார்த்தை தான் கலைஞர் அன்னைக்கு பயன்படுத்தினாரு. ஆஹ் இந்திரா காந்தி பிரதமரா வரக்கூடிய நேரத்துல கலைஞர் சொன்னாரு, நேருவின் மகளே வருக, நல்லாட்சி தருக அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கலைஞர் சொன்னாரு. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி பிரதமரானாங்க. அதே வார்த்தையை தான் இன்னைக்கு மு க ஸ்டாலினுமே பயன்படுத்தி இருக்கிறாரு. நெக்ஸ்ட் rahulgandhi, ராகுலுடைய பேச்சு, அவரோட வருகை உண்மையில தரம்னே சொல்லலாம். வர வழியில மக்கள் கொடுத்த வரவேற்பு இதெல்லாம் ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா, வர வழியில ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டாப்ல. இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கடையை பார்த்துட்டு காரை நிறுத்துங்க, நான் போய் ஸ்வீட் வாங்கணும், என் பிரதர் ஸ்டாலினுக்கு நான் போய் ஸ்வீட் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி காரை நிறுத்திட்டு வந்தாரு. இந்த ரெண்டு பக்கம் ரோடுக்கு நடுவுல சின்ன தடுப்பு செவுரு இருக்கும்ல, அந்த செவுரு அப்படியே அழகா மேல ஜம்ப் எகிரி குதிச்சு அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி பண்ணிட்டு ஸ்வீட் கடைக்கு போறாரு. ஸ்வீட் கடைக்கு போனோம்னா அங்க இருக்கக்கூடிய அங்க வாங்க வந்த கஸ்டமரு, அங்க பிள்ளைங்களை வச்சிருக்கவங்க சொல்லி எல்லாருமே ரொம்ப அசால்ட்டா கை கொடுத்துக்கிட்டு, அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களை கொஞ்சிக்கிட்டு, அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃபோட கை கொடுத்துக்கிட்டுன்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டா ஒரு எளிமையா அந்த இடத்துல rahulgandhi உள்ள போனாரு. அப்புறம் அந்த ஸ்வீட் என்ன இந்த ஸ்வீட் என்னன்னு சொல்லி கடைசியில மைசூர் பாக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அவங்களோட ரொம்ப அன்பா பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு கடைசியில் அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பெண்கள், அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப் அவங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட தோல்ல கை போட்டு அவங்களோட ஒரு எளிமையா போட்டோ எடுத்துக்கிட்டு rahulgandhiயோட இந்த இந்த போக்கு, அந்த ஸ்வீட் கடையில rahulgandhi எப்படி நடந்துகிட்டாரு அப்படிங்கிறதோ, யோ இப்படிப்பட்ட ஆளை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என் பிரதமரா இங்க வரணும், இவ்வளவு அன்போட இருக்கிறார்ல, இப்படி ஒரு மனுஷன் இங்க பிரதமரா வந்தா இந்த அன்பு நாடு முழுக்க ஈஸியா பரவிடும். வெறும் நாடு முழுக்க மதவெறி மதவெறின்னு ஒரு மதத்தான் இன்னொரு மதத்தான் பார்த்தாலே வெறுப்போட பாக்குறான்ல, அந்த கண்ணோட்டமே மாறி போயிடும். இப்படி ஒரு மனுஷன் அதுக்கு பிரதமரா வரணும்னு சொல்லி எல்லாருடைய ஆதங்கத்தையுமே பார்க்க முடிஞ்சுச்சு. நேற்று எல்லா சோசியல் மீடியாவும் பாருங்களேன், rahulgandhi அந்த ஸ்வீட் கடையில அந்த செஞ்ச அந்த செயலுங்கிறது எல்லா சோசியல் மீடியாவும் இப்படி ஒரு மனுஷன் என் பிரதமரா வரணும், நீ வரணையா நீ அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையுமே அவ்வளோ ஒரு அன்போட பார்க்க முடிஞ்சுச்சு. முடிச்சுட்டு rahulgandhi மேடை ஏறினாரு. மேடையில rahulgandhi சொன்ன வார்த்தை தான், my brother M K Stalin, அதுவும் எல்டர் பிரதர், என்னுடைய மூத்த அண்ணன் மு க ஸ்டாலின் என்னோட மூத்த அண்ணன் மாதிரி, நான் இது வரைக்கும் யாரையுமே நான் பிரதர்னு கூப்பிட்டதில்ல, முத முறை இவரு மட்டும் தான் நான் பிரதர்னு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அங்க பேச ஆரம்பிச்சு, அதுக்கடுத்து மோடியின் பக்கம் பாஜகவோட பக்கம் சும்மா சரவெடி பட்டினாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தேர்தல் இது ஒரு சாதாரண தேர்தல்ல, இது ஒரு சித்தாந்த போர் அப்படிங்கிறத rahulgandhi குறிப்பிட்டாரு. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண இத்தனை வருஷமா நம்ம பார்த்த ஒரு தேர்தல் கிடையாது. இதுக்கடுத்து நம்ம இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்த துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட இது ஒரு சித்தாந்த போர், வெறுப்புக்கும் அன்புக்கும் மத்தியில நடக்கக்கூடிய ஒரு போர்ன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி rahulgandhi அவங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் பத்தி சொல்லியிருந்தாரு. எப்பேற்பட்ட தேர்தல் அறிக்கைகள் இங்க நாங்க கொண்டு வந்திருக்கிறோம், நீட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்க மாநில அரசு உங்களுக்கு தேவைன்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லையா விட்டுட்டு உங்க மாநிலத்துக்கு என்ன தேவையோ ஒவ்வொருத்தரும் மாநிலத்துக்கான உரிமை பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதான் குறிப்பிட்டுட்டு, இந்த நாடு இன்னைக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, குறிப்பா இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கும் போது நம்ம நாட்டுல எண்பது சதவீதத்துக்கு மேல எண்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல வேலை இல்லாம இங்க இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் இங்க பிரதான பிரச்சனையா இருக்கு. ஆனா மோடியோட அரசு இது எல்லாம் விட்டுட்டு ஒரு குறுகிய அளவுல இருக்கக்கூடிய செல்வந்தர்களுக்கு, அந்த பணக்காரர்களுக்கு, கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும்தான் அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது மோடிக்கான அரசு கிடையாது, இது அதானியோட அரசு அப்படிங்கறத மாதிரி rahulgandhi குறிப்பிட்டாரு. அப்போ இங்க வேலையின்மை பெரிய பிரச்சனை அப்படி இருக்கு அப்படிங்கும்போது கரெக்டா அந்த நேரத்துல தான் ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு வெளிவந்துச்சு. csds அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க வந்து ஒரு ஆய்வறிக்கையை ஒண்ணு கையாளுறாங்க. ஒரு களத்துல போய் ஆய்வு செஞ்சு வாக்காளர்களுக்கு, இந்த வருஷம் ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு இங்க களத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அவங்க எந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புது வகையா ஒரு ஆய்வை ஒண்ணு மேற்கொள்றாங்க. அதுல இங்க வேலையின்மை பிரச்சனையை பத்தி சொல்லும் போது இந்தியாவுல வேலை கிடைக்கிறதே மிகப்பெரிய சவாலா இருக்குது அப்படிங்கும் போது அறுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் வேலை கிடைக்குது, படிச்சுட்டு எனக்கு வேலை கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லி அறுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. வேலை கிடைக்கிறது சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி அறுபத்தஞ்சு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. வேலை கிடைக்கிறதே சவாலா இருக்கு அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ஒன்பது சதவீத மக்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பெண்கள் பெண்களுக்கு வேலை கிடைக்கிறதுங்கிறது இங்க மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அதான் இங்க நாட்டுல தலையாய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி பெண்கள் சார்பில் அவங்களுடைய கருத்துக்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வேலையின்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கும் போது ஒவ்வொரு மத ரீதியா சாதி ரீதியாகவும் இந்த ஆய்வுகளை மேற்கொள்றாங்க. அதுல சொல்லும் போது உயர் சாதியை சேர்ந்த இந்துக்களுக்குமே இங்க ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் வேலை கிடைக்கிறது இன்னைக்கு பெரிய கஷ்டமா இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம்னு சொல்லி உயர் சாதியை சேர்ந்தவங்க பேசுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து வருஷத்துக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அரசு பணியிடங்கள்லயே கவர்மெண்ட் வேலையில மட்டுமே முப்பது லட்சம் பணியிடங்கள் காலி இடங்கள் இருந்திருக்குது. அப்ப இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இதுல குறிப்பா சர்வதேச தொழிலாளர் அமைப்பு சார்பில் சமீபத்துல போன வாரத்துல ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல இந்தியாவுல எண்பது சதவீதம் பேர் வேலையின்மையில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வேலை இல்லாம பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி இப்ப போன வாரம் ஒரு சர்வே எடுக்கப்பட்டுருச்சு. அப்ப இந்த அளவுக்கு இவங்க செய்யறது எல்லாமே rahulgandhi அந்த இடத்துல ரொம்ப தெளிவா குறிப்பிட்டு காட்டிட்டு, congress ஆட்சிக்கு வந்தா, இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இங்க அந்த முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் அது உடனடியா நிரப்பப்படும். அதே மாதிரி படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களுக்கு அப்ரண்டிஸ் முறையில அவங்களுக்கு ஆன வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும், தொழில் பயிற்சி ஏற்படுத்தி கொடுப்போம், அந்த தொழில் பயிற்சிக்கு ஏற்ற ஊதியமும் இங்க கொடுக்கப்படும் சொல்லி அடுத்த நாளை தலைமுறைக்கு இங்க என்ன தேவை அப்படிங்கிறத தேர்தல் வாக்குறுதியாவே ராகுல் கொடுத்திருக்கிறாப்ல. மொத்தத்துல இது மாதிரி வேலையின்மை பிரச்சனை, மக்களோட அடிப்படை பிரச்சனை, சமூக நீதிக்கு இங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்த பத்தியுமே rahulgandhi பேசி குறிப்பிட்டுட்டு கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த தேர்தல்ல ஒரு புயல் அடிக்கும், கண்டிப்பா ஒரு புயல் அடிக்கும், அந்த புயல்ல நரேந்திர மோடி தூக்கி வீசப்படுவாரு அப்படின்னு சொல்லி rahulgandhi தன்னோட பேச்சை குறிப்பிட்டாரு. கண்டிப்பா rahulgandhi அந்த புயல் அடிக்கும் சொன்னார்ல, அதோட ஒரு முதல் பாதிப்பு நேத்தே பார்க்க முடிஞ்சுச்சு.
இப்ப amitshah அங்கிருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக rahulgandhi வரக்கூடிய அதே நாள்ல amitshahவும் இங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாரு. ரெண்டு நாள் பிரச்சாரம்னு சொல்லி வந்தாரு. ஆனா முதல் நாள்லயே amitshah பல இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணல. அங்க மேகமூட்டமாக இருக்கிறது, அங்க வந்து வானிலை சரியில்லைன்னு சொல்லி நேத்து வந்த முதல் நாள்ல பல இடங்கள்ல பிரச்சாரத்தை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப amitshah இதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா அதுவே பல தடவை ரத்து செஞ்சாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி Tamil வர்றதுக்கே யோசிச்சுட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு Tamil வந்தோம் இவங்களுக்கு எந்த ஒரு வரவேற்புமே கிடைக்கல அப்படிங்கிறத அவங்களுடைய பிரச்சார பயணத்தையே பல இடங்கள்ல இன்னைக்கு ரத்து செய்யறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த வெளியேற்றக்கூடிய படலம் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப மொத்தத்துல rahulgandhi அங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த இந்தியாவுடைய அடிப்படை கட்டமைப்பு பாதுகாக்கப்படணும். இங்க நம்ம நம்ம வந்து இந்த மதவெறி எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அன்பு மலரணும் அப்படின்னா குறிப்பா போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் மாதிரியான அரசு ஊழியர்கள் அவங்க அரசுக்கு மட்டும் வேலை செய்யணும். இது மாதிரி சனாதனத்துக்கு வேலை செய்யாம அரசு ஊழியர்களா மட்டும் மொத்தத்துல இந்த அரசியல் அமைப்பு சாசனம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு இந்திய கூட்டணி இங்க ஆட்சிக்கு வரணும். rahulgandhi பிரதமரா வர வேண்டியது ரொம்பவே முக்கியம்.
Pettai Farook.